துணை தூதுவர் ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்தியதற்கே அவ்வளவு பயங்கரமான தாக்குதல்களை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் மீது நடத்தியவர்கள் ஈரானியர்கள். அப்படி இருக்கும்போது தங்களுடைய ஜனாதிபதிக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்திருந்தால் இதுவரைக்கும் அவர்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பது முதல் விவகாரம். ஈரானுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி அவர்களும் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லாஹியன் அவர்களும் அவர்களோடு இணைந்து கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பயணித்த ஹெலிகாப்டர் பாரிய விபத்தில் சிக்கி அத்தனை பேருமே உயிரிழந்திருந்தார்கள். அவர்களுடைய ஜனாசாக்களுடைய அடக்கங்கள் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இது தொடர்பான பல செய்திகள் இஸ்ரேலையொட்டி பரப்பப்பட்டு வருகிறது. நம்ம இந்த இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் தொடர்பான அனைத்து வீடியோக்களையும் சொல்லி வந்த ஒரு முக்கியமான செய்திதான் இப்ராஹிம் ரைசியினுடைய மரணத்தை பொறுத்தவரையில் காலநிலை மிகப்பெரிய தாக்கத்தை அவருடைய மரணத்தில் செலுத்தி இருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த ஹெலிகாப்டர் பறந்த அந்த நேரம் கடுமையான பனிமூட்டமாக இருந்தது. விபத்துக்கு அதுதான் மிகப்பெரிய காரணம் என்று இதுவரைக்கும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரானுடைய உத்தியோகபூர்வ ஊடகமாக இருக்கிற இர்னா உள்ளிட்ட ஊடகங்கள் மிக துல்லியமாக இந்த செய்திகளை மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் அந்த ஹெலிகாப்டரினுடைய தொழில்நுட்ப கோளாறும் அதற்கு காரணமாக இருக்கலாம் என்று அந்த ஈரானுடைய முக்கியஸ்தர்களே இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஈரான் தான் எந்த ஒரு சந்தேகத்தையும் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர நாம் எதையும் வெளிப்படுத்த முடியாது என்பதை நாம் திரும்ப திரும்ப கூறி வந்திருந்த நிலையில நிறைய ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம்னா, ஊடகங்கள் என்று சொல்வதை விட இந்த யூடியூப் தளத்திலையும் ஃபேஸ்புக் தளத்திலையும் நம்ம பார்த்தோம்னா நம்ம மக்கள் பல பேரே இது இஸ்ரேலுடைய காரியம், இதை இஸ்ரேல் தான் செய்தது என்கிற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. இதையொட்டி அந்த யூடியூப் தொழில் பண்ணக்கூடியவங்களும் என்ன பண்றாங்கன்னா, வெளிவந்த ரகசியம், இஸ்ரேல் ஒப்புக்கொண்டது, அது செய்தது, இது செய்தது என்று சொல்லி அந்த செய்திகளை எல்லாம் பரப்புறாங்க. இதை பரப்புகிற அந்த யூடியூபர்ஸை விட்டுருங்க, அவங்க தொழிலுக்கு அதை பண்ணிட்டு போகட்டும். நம்ம மக்கள் ஒரு விவகாரத்தை நீங்க புரியாம இதை பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன விவகாரம் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய தலையீடு இதிலே இருந்து அவர்கள்தான் இதை செய்திருந்தார்கள் என்றால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அதற்கு அவர்கள் உச்சகட்ட விலையை கொடுக்க வேண்டி வந்துவிடும். கண்டிப்பாக ஈரான் இந்த விவகாரத்தில் சலைந்து போய்விடாது, விட்டு கொடுத்து விடாது என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒரு அவர்களுடைய ஒரு துணை தூதுவர் ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்தியதற்கே அவ்வளவு பயங்கரமான தாக்குதல்களை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் மீது நடத்தியவர்கள் ஈரானியர்கள். அப்படி இருக்கும்போது தங்களுடைய ஜனாதிபதிக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்திருந்தால் இதுவரைக்கும் அவர்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பது முதல் விவகாரம்.
காத்தான்குடியில் மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு. இருநூறு நாட்களையும் தாண்டிய பாலஸ்தீன பூமியில் நடக்கின்ற கொடூர மனித படுகொலைகளை கண்டித்து அதனை நிறுத்தக் கோரி நடைபெறும் மாபெரும் கண்டன மாநாடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்தில் நடைபெறும். ஆலிம்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் என சகலரையும் அன்புடன் அழைக்கின்றோம். எமது உறவுகளுக்காக ஒரு அந்தி வேளை.